எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு திருத்தலமா யாத்திரை மேற்கொண்டு இறைவனை வழிபடுறது நமக்கு கிடைக்கிற ஆத்ம திருப்தியா பார்க்கப்படுது. அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற பதிவு எதை பத்தினதுன்னா, உலகிலேயே முதல் காலடி கண்ட திருக்கோயிலா சொல்லப்படுற இந்த ஞானமலை முருகன் கோவில் தான். மிகவும் சக்தி வாய்ந்த முருகன் கோவிலா பார்க்கப்படுற இந்த முருகன் கோவிலை பத்தி நாம மேலும் தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இந்த கோவிலோட சிறப்பே பிணிகளை தீர்க்கக்கூடிய அதிசயமும் நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய அதிசயம்தான். மகாமந்திர பூஜை, ஆன்மீக பெரியோர்களோட வழிகாட்டுதல்கள் இந்த கோவிலை மேலும் ஒரு தனி சிறப்பா காட்டுது. இறைவன் அருளால எத்தனை செல்வங்கள் பெற்றிருந்தாலும் அப்படி பெற்றதை முறைப்படி செலவிட்டு இறைவனோட திருவடிக்கு ஆட்படணுங்க. அப்போதான் நமக்கு ஆன்ம ஞானம் கிடைக்கும். ஞானம் பெறாதவங்களோட கல்வியறிவு கூட பொருள் இல்லாததா மாறிடுது. ஈட்டிய பொருளை நல்ல வழியில செலவிடவும் ஞானத்தை பெறவும் ஆண்டவனோட அருள் நமக்கு வேணும். அத்தனை உயிர்களும் ஞான வடிவமா ஞான குருவா காட்சியளிக்கிறவர் தான் அந்த ஞான பண்டித முருகப்பெருமான். ஞான மூர்த்தியான முருகப்பெருமான் குடிக்கொண்ட ஒரு மலையே ஞான வடிவில அமைஞ்சிருக்குது. அதன் காரணமா தான் அந்த மலை ஞானமலைன்னு போற்றப்படுது. இத நாம சொல்றதுக்கு இல்லைங்க, மகா ஞானியர்களும் யோகியர்களும் தான் இந்த ஞானமலையை கொண்டாடி இருக்கிறாங்க. ஞானமலை எங்க இருக்கிறத பற்றியும் அந்த பெயர் எப்படி ஏற்படுதுங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம மேலும் பார்க்கலாம். வண்ண குரமகளான வள்ளி பிராட்டிய கரம் பற்றிய முருகப்பெருமான் வள்ளி மலையிலிருந்து திருத்தணிகை மலைக்கு புறப்படுறாரு. வழியில தென்பட்டது ஒரு சின்ன குன்று. குன்றெல்லாம் குமரப்பெருமானுக்கு குதூகலம் இல்லையா? வள்ளியம்மையோட முருகப்பெருமானும் அந்த குன்றுல தங்குறாரு. கொஞ்சம் இளப்பும் ஆறாரு. அந்த மலை தான் ஞானமலைன்னு புராணங்களும் சொல்லுது. அதற்கு அழுத்தமான சான்றா முருகப்பெருமானின் திருவடி சுவடுகளும் இங்கு காட்சியளிக்கிறது தனி சிறப்பு. வேலூர் மாவட்டத்துல காவேரி பாக்கத்துல இருக்கிற சோளிங்கர் போகும் வழியில பதினாறு கிலோமீட்டர் தூரத்துல மங்களங்கிற ஊர் இருக்குது. அந்த ஊர்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில ஞானமலையோட அடிவாரமும் அமைஞ்சிருக்குது. மலை அடிவாரத்துல இருக்கிற ஞானமலை ஆசிரமத்துல குரமகள் தழுவிய குமரன் உற்சவ சிலையை தரிசிக்கலாம். மலையடிவாரத்துல அழகிய வடிவான ஞானசித்தி விநாயகர், கிராம தேவதை பொன்னியம்மன் ஆலயங்களை வணங்கிட்டு மலை மீது ஏற படிக்கட்டுகளை கடக்கணும். வழியில அருள் பாலிக்கிற ஞான தட்சிணாமூர்த்தி இப்படி காணும் வழி எங்கும் ஞான கடவுளோட தரிசனத்தை பார்க்க முடியும். மலை உச்சியில அடைஞ்சா ஒரு முகம், நான்கு திருக்கரங்கள் கொண்ட ஞான முருகப்பெருமான் வள்ளி தேவசேனாவோட காட்சியளிக்கிறது தனி சிறப்பு. ஜபமாலை கமண்டலம் தாங்கி வழக்கை அபயமுத்திர காட்ட இடக்கை இடுப்புல வச்சவாறு பிரம்மசாஸ்தா உருவுல இங்கு முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். பிரம்மனுக்கு வேத ரகசியம் சொன்ன வடிவம் இதுங்கிறதால இங்கு முருகப்பெருமான் குருவின் அம்சமா ஞான திருவுருவமா காட்சியளிக்கிறார். இவரை தரிசிக்கிறவங்க அஞ்ஞானம் அழிஞ்சு ஞான ஒளி பெற்று வாழ்வுல வளம் பெறுவாங்கிறது இந்த தலத்தோட அழிக்க முடியாத வரலாறு.
மேலும் திருக்கோயிலை சுற்றிட்டு இன்னும் மலை மீது மீதேறி சென்றால் தேவசுனை ஞானகிரீஸ்வரர் சன்னதி, ஞானவெளி சித்தரோட ஜீவ சமாதி, முருகப்பெருமானின் திருவடி தடங்கள்னு மலையெங்கும் அதிசய காட்சி விரிந்து கிடக்குது. மலை மீதிருந்து நோக்கினீங்கன்னா எங்கெங்கும் பசுமை காட்சியும், காவேரி பக்கம் ஏரியோட அழகிய காட்சியும், மலையெங்கும் வளர்ந்த குளுமையும் தர்ற அற்புத மரங்கள்னு ஞானமலை இயற்கை அழகின் பெட்டகமா விளங்கி வருது. ஞானமலை மீதிருந்து பார்த்தா வள்ளிமலை, திருத்தணிகை மலை தெரியும். இந்த மூன்று மலைகளுமே ஒரு முக்கோண வடிவில அமைஞ்சிருக்கிற ஒரு அதிசய சிறப்பா சொல்லப்படுது. ஞானமலைக்கு வந்த அருணகிரிநாதருக்கு திருவண்ணாமலை முருகப்பெருமானின் நினைவுக்கு வந்துருது. அப்படி இங்க அவரை ஆட்கொண்டு குருவா நின்று தீட்சை தந்த பெருங்கருணையை எண்ணி கண்ணீர் மல்கிய அருணகிரிநாதர் ஞானமலையிலையும் முருகப்பெருமானின் பாத தரிசனத்தை அனுபவிச்சு பாடி தரிசிக்கிறார். பல்லவர் காலத்து கோயில்னு சொல்லப்படுற ஞானமலையில பதினாறாம் நூற்றாண்டு காளிங்கராயன் காலத்து கல்வெட்டு ஒண்ணு இந்த கோவில்ல திருப்பணியை விவரிக்கிற விதமா அமைஞ்சிருக்குது. வள்ளிமலை ஸ்ரீ சச்சிநாத சுவாமிகள் மகிழ்ந்து போற்றிய மாமலை தான் இது. இன்னைக்கும் ஞானம் தேடி வர்ற பக்தர்களுக்கு ஞான ஆசிரமா இந்த மலை விளங்கி வருது. தைப்பூசம், பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி, வைகாசி விசாகம்னு மாதந்தோறும் விழாக்களால சிறப்பு பெறக்கூடிய இந்த அற்புத மலை கல்வி கலைகள்ல சிறப்பான இடத்தை பெற விரும்புற அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான தலமா சொல்லப்படுது. ஞான குருவா எழுந்தருளி வந்தவங்களுக்கு வரமளிக்கிற ஞானமலையில வீற்றிருக்கிற ஞான பண்டிதனை ஒரு முறை சென்று தரிசித்து பாருங்க. மாயைகள் யாவும் நீங்கி மங்கள வாழ்வு பெறுவீங்க. அங்கு சென்று திரும்பிய எண்ணற்ற பக்தர்களுக்கு சாட்சி சொல்லும் விதமா அது அமைஞ்சிருக்கிறார். அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிற குரம்புகள் தழுவிய குமரன் திருக்கோலத்தை தரிசிச்சா தம்பதிகளிடையே உருவான எல்லா சிக்கல்களும் நீங்கி ஒற்றுமை பிறக்குன்னு சொல்றாங்க. ஞானத்தின் முழு வடிவமா காட்சி தர வேலவனை ஞானமலையில தரிசிச்சு அஞ்ஞானம் நீக்குவோம் வாருங்கள் நண்பர்களே. மேலும் இந்த திருத்தலத்தோட வரலாறு பார்க்கப்படுறப்ப அருணகிரிநாதர் பதினைந்தாம் நூற்றாண்டுல இந்த கோவிலுக்கு சென்று முருகப்பெருமான போற்றி பாடல்கள் பாடியிருக்கிறார். பதினேழு இல்லைனா பதினெட்டாம் நூற்றாண்டுல சில காரணங்களால மக்கள் இந்த பகுதியை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கலாம். மேலும் மலை உச்சியில இருக்கிற கோவிலை முற்றிலும் மறந்தும் போயிருக்கலாம். இந்த இடத்தை பார்த்தா காடுகள் நடுவுல மிகவும் புதியதா தெரியுது. நீண்ட காலமா, அதாவது சுமார் முன்னூறு ஆண்டுகள் இந்த இடத்தை யாரும் அறிந்திருக்கவில்லை. ஆனா வசிக்கவில்லைன்னு தான் நாம சொல்ல முடியும். ஆனா முருக பக்தர்கள் இங்க தொலைந்து போன கோவிலை சில காலமா தேடி கொண்டு இருந்திருக்கிறாங்க. அதிர்ஷ்டவசமா முருகனின் அருளால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்த தங்கத்தை, அதாவது இந்த கோவிலை பார்த்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து இந்த இடத்துல பெய்த கனமழையால மலையோட சில பகுதிகள் அடித்து செல்லப்பட்டு மலையில சில படிகள் தெரிந்திருக்கிறதா சொல்லப்படுது. மேலும் அந்த தடத்தை விரிவா ஆய்வு செஞ்சப்ப இந்த மலையோட உச்சிக்கு செல்ற படிகளா தெரிஞ்சிருக்குது. மேலும் அருணகிரிநாதர் தன்னோட பாடல ஞானமலை முருகன்னு துதித்தத மாதிரியே இந்த இடம் பொருந்தியும் போயிருக்குது.
அருணகிரிநாதரோட கூற்றுப்படி மலை உச்சியில எங்காவது முருகன் கோவில் இருக்க வேணும்னு யோசிச்சு பார்த்திருக்கிறப்ப மலையை தேடி இறுதியா மலையோட உச்சியில முருகன் சிலையோட காணாமல் போன கோயிலை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அன்னையில இருந்து புதிய படிகள் அமைக்கப்பட்டு கோவில் புதுப்பிக்கப்பட்டு சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வரதா சொல்லப்படுது. கோவிலோட பின்பகுதியில மற்றொரு சிறிய மலையும் இருக்குது. சுமார் இருபது முப்பது படிகள் மேலே செல்லும். அங்க நீங்க முருகனோட பாதச்சுவடுகளை பார்க்க முடியும். இந்த பகுதி நன்கு பாதுகாக்கப்பட்டு கால் தடங்கள் மோசமடையாம இருக்க இந்த கால் தடத்துல சுற்றியும் ஒரு சிறிய அறையும் கட்டப்பட்டிருக்குது. மலையில இருக்கிற இந்த அடிச்சுவடு மனிதனால உருவாக்கப்பட்டது இல்லை, இது இயற்கையா நடந்திருக்க வேணும். உண்மையிலேயே இது சக்தி வாய்ந்த ஒருவர், அதாவது முருகப்பெருமான் நடந்து சென்று இந்த அடிச்சுவடு ஏற்படுத்தியிருக்க வேணும்னு இன்றளவிலும் பக்தர்கள் நம்புறாங்க. முருக பக்தர்களுக்கு அது முருகப்பெருமானின் பாதச்சுவடாகும். புராணத்தின்படி வள்ளிமலையே வள்ளி மணந்த முருகப்பெருமான் திருத்தணி செல்ற வழியில இந்த மலையின் உச்சியில நின்றுக்கிறார். அதற்கு இந்த அடிச்சுவடு தான் சான்றாகவும் சொல்லப்படுது. திருத்தணியும் வள்ளிமலையும் ஞானமலையும் ஒரு முக்கோணத்தை உருவாக்கி இருக்குது. மேலும் இந்த மலையிலிருந்து இரண்டும் காணப்படுதுங்க. மலையை சுத்தி ஒரு ஏரியும் அமைஞ்சிருக்குது. மழை காலத்துல இது தீவு போல காட்சியளிக்குது. அருணகிரிநாதர் ஞானமலைக்கு வந்து தன்னோட மனைவி, சொந்த குடும்பத்தார் மற்றும் உள்ளூர் மக்களால வெறுக்கப்பட்ட அனுபவத்தை நினைவு கூர்றார். தன்னோட வாழ்க்கையை முடிக்க முடிவு செய்யறார். அந்த நேரத்துல முருகன் தன்னோட தாமரை கால்களை காட்டி அவரை ஆசீர்வதிச்சாருன்னு சொல்லப்படுது. அவருக்கு மீண்டும் அதே வர வேணும்னு ஞானமலையில திருப்புகழ்ல மட்டுமே துறவியோட வாழ்க்கையில அகச்சான்று காணப்படக்கூடிய வகையில தான் இது அமைஞ்சிருக்குது. இந்த கோவில் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பதை இவ்வடிவ சிற்ப அமைதியை கொண்டு தீர்மானிக்க முடியுது. தெற்கு சுற்றுலா அருணகிரிநாதருக்கு காட்சியளித்த குரமகள் தழுவிய குமரன் வடிவம் அற்புதமா அமைஞ்சிருக்குது. நீலமயில் அமர்ந்த கோல குமரன் இடது மடி மீது வள்ளியை அணைத்தவாறு காட்சியளிக்க அருகில அருணகிரிநாதர் கூப்பிய கரங்களோட நின்று அழகு முருகனை கண்டுகளிக்க எழிற்காட்சி அமைய போகுது. தெற்கு சுவர்ல ஞானமலைக்குரிய இரண்டு திருப்புகழ் பதிகம் வரலாறு முதலான கல்வெட்டுகளும் பதிக்கப்பட்டிருக்குது. மலையோட மேற்புறம் ஏறி செல்ற வழியில வேல்முருகன் உண்டாக்கிய வேர்ச்சுனை இடதுபுறம் அமைஞ்சிருக்குது. மலை மீது ஏறி சென்றால் அங்கே ஞான பூங்கோதையோட ஞானகிரீஸ்வரர் காட்சியளிக்கிறார். அருணகிரிநாதரை பரமகுருவா கொண்டு திருவண்ணாமலையில வாழ்ந்தவர் தான் ஞான வெளிச்சித்தர். இவரை பாலச்சித்தர்னு மக்கள் அழைக்கிறாங்க. ஞானமலையில பல்லாண்டுகள் அவர் தவம் இயற்றதாகவும் மக்களோட உடற்குறைகளை நீக்கி நோய்களுக்கு மருந்தளித்ததாகவும் சொல்லப்படுது. வேதங்களும் காணாத வேலுவனின் திருப்பாதங்கள் பதிந்த மிக புனிதமான இந்த தலத்துல நாம் உடலால, அதாவது வலம் வர அங்க பிரதர்சனம் செஞ்சா முருகனோட திருவடி பூங்கோவில் மண்டபம் உருவாகி இருக்கிற ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு சதுர அடி பரப்புல அமைஞ்சிருக்கிற இந்த மண்டபத்துல அடியவர்கள் அமைதியாக தியானம் செய்யறப்ப அற்புதமான பக்தி அதிர்வுகளை உணர முடியுது. இந்த தியான மண்டபம் அமைஞ்சிருக்கிற இடமே ஞானவெளி சித்தர் தவம் செஞ்ச இடமா பார்க்கப்படுது. இங்க அங்க பிரச்சனை செஞ்சா நோய்கள் நீங்கும், எண்ணியவை கை கூடும், மகிழ்ச்சியான வாழ்வு அமையுங்கிறது நம்பிக்கை.
இந்த மலையில மிகுதியா காணப்படுற வெப்பாலைன்னு சொல்லப்படுற சுடப பாலை மரம் அரிய மூலிகை மரமா பார்க்கப்படுது. ஞானமலையில வடமேற்கு பகுதியில வள்ளி மலையும், வடக்கில சோழசிங்கபுரம் சொல்லப்படுற சோளிங்கர் மலையும், வடகிழக்குல தணிகை மலையும் அமைஞ்சிருக்குது. வள்ளமலை, ஞானமலை, திருத்தணிகை மலை மூன்றும் முக்கோண வடிவில இருக்கிறது குறிப்பிடக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. இந்த மூன்று மலைகளுமே முறையே காலை, பகல், மாலைன்னு மூன்று வேளையும் தரிசிக்கிறது மிகவும் விசேஷமானது. மேலும் இந்த கோவிலுக்கு சென்னை வேலூர் தேசிய நெடுஞ்சாலையில காவேரி பாக்கத்திலிருந்து சோளிங்கர் செல்லும் வழியில மங்களங்கிற ஊர்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. கோவிந்தச்சேரி கிராமம் சென்னையிலிருந்து நூத்தி பத்து கிலோமீட்டர் கொண்டிருக்கிறது தான் இந்த கோவில்.